வணக்கம். நம்ம காமாட்சி அம்மன் ஜோதிட நிலையம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதுமுன் பனியே போல நன்னிய நின்முன் வந்து நசித்திடல் வேண்டும் எம்பெருமான் ஈசனே. வருகிற சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போது அன்று நடைபெற இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயணிக்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கக்கூடிய இரண்டரை ஆண்டு காலங்கள் ஒரு ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான்கு கிரக பயிற்சிகள் உண்டு. மிகப்பெரிய ஒரு பயிற்சி என்று சொல்லலாம். வருடங்களாக இருக்கக்கூடிய பயிற்சி சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள். முதலில் நாம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கக்கூடிய ஒரு சனி பயிற்சி. எதிர் வீட்டுக்கும் ஆபத்து, பின்னாடி வீட்டுக்கும் ஆபத்து, அவர் போகக்கூடிய வீட்டுக்கும் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வரவிருக்கிறார் மார்ச் இருபத்தொம்போது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பத்தில் இருக்குது. பின்னாடி இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனியாக தொடங்க இருக்கிறார். ஸோ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பொதுவாக நல்ல ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய ராசிகளை முதல்ல பார்க்கலாம். அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு உண்டான செல்வ செழிப்பு, சேமிப்பு, இடம், பொருள், பூமினால ஆதாயம், நகை நட்டு எல்லாம் வாங்கக்கூடிய விஷயங்கள், பேங்க்ல கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக பண்ணி இந்த க ரெண்டரை ஆண்டு காலத்தை மிகப்பெரிய யோகத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ கடக ராசிக்காரங்க அஷ்டம சனியை சந்திச்சு கடந்த ரெண்டரை வருஷ காலமாக படாத அவமானம், அசிங்கம், போராட்டமான வாழ்க்கைன்னே சொல்லணும். செத்து பொழைச்சிருக்கங்க அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயிலியம் இந்த நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப படாத படுதான், எல்லாத்துக்குமே படாத படுதான். ஸோ அப்போ கடகராசிக்காரங்களே இந்த சனியோடைய பிரிவில் அஷ்டம சனியில நம்மளால என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த இருபத்தி ஒம்பது அப்படிங்கக்கூடிய ஒரு சனி பயிற்சி கடக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து தரக்கூடியதை நம்ம வந்து பார்க்கலாம். வணக்கம். இன்னும் அடுத்தடுத்த ராசிகள் அப்படிங்கக்கூடிய இந்த சனி பயிற்சி இருபத்தொம்போது அப்படிங்கக்கூடிய ராசி பலனை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து அதை பார்த்துட்டு இருக்கும் பொழுது அடுத்த எந்தெந்த ராசிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல பயணிக்கக்கூடிய சனி பகவான் ஒரு ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ தொழிலில் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பண்ணும். அவர்களுடைய தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருக்கிற உறவுகள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது என்பது ஒரு நல்ல விஷயம். ஸோ கர்மகாரகன் கர்மஸ்தானத்துல பயணிக்கும் பொழுது நம்மளுக்கு உண்டான சில விஷயங்களை வந்து அவர் தருவார். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் தாய் தந்தை உடல்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நிலையை பார்த்துக்கணும். அதே போல பத்தாம் இடத்துல பயணங்கள் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் அப்படிங்கக்கூடிய ஜீவனம் உண்டான விஷயங்கள், புதுவிதமான வாய்ப்புகள் என்பது உருவாகக்கூடிய நிலையை தரும். ஸோ பத்தாம் இடத்துல சனி பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் மூலியமாக ஒரு நல்ல லாபகரமாக இருக்கக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக பண்ணும். கோச்சார ரீதியாக உங்களுக்கு நாலாம் இடத்துல கேது பயணித்துட்டு இருக்கும் பொழுது நிறைய சுகஸ்தானங்கள் பாதிச்சிருக்கிறோம். ஸோ இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏப்ரல் மாதம் ஆனதுக்கப்புறம் அது நல்லா இருக்கும். ஜென்மத்தில் குரு வரும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கவனமாக இருக்கக்கூடியதாக நம்ம பார்த்து நம்ம நல்லபடியாக நம்ம டிராவலேஷனை வந்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ ஜீவன ஜீவனஸ்தானத்தில் நம்மளுக்கு பயணிக்கும் பொழுது தொழிலில் நல்லா அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதற்குண்டான விஷயங்கள் நீங்கள் பண்ணும் பொழுது இந்த சனி பயிற்சியானது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து தரக்கூடிய விஷயமாக இருக்கும் விஷயமாக இருக்கும். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஏழாம் பாவகத்துல சனி பகவான் டிராவல் பண்றாரு. ஸோ கலஸ்தரம் சொல்லக்கூடிய நண்பர்கள் சொல்லக்கூடிய, அதாவது மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பா போடக்கூடாது. எப்படி நண்பர்களுக்காக நான் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு, இல்லை வீட்டுக்குள்ள வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகளை பெருசா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சரியாக இருக்காது. ஸோ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது வெளியே போனாலும் மனோரீதியாக இப்போ பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே கூட இந்த சனி பயிற்சி ஏழாம் பாவத்துல போறதுனால நண்பர்கள், உடல் ஆரோக்கியம், கூட்டு தொழில், ஆஹ் மனைவி, இந்த மாதிரி விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த சனி பயிற்சியானது ஆஹ் மார்ச் இருபத்தி ஒன்பது உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். நீங்க அதுல அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்தா தான் உங்களால் நல்லா டிராவல் பண்ண முடியும். ஸோ நண்பர்களை நம்பாதீங்க. நண்பர் நண்பர்களோட பெரிய டிராவலேஷன், கூட்டு தொழில் அந்த மாதிரி ஜாயிண்ட் கையெழுத்து போடாதீங்க. ஒரு ஜாமீன் கையெழுத்து நண்பர்கள் கேட்குறாங்க அப்படின்னு சொத்துக்காக அதுக்காக நீங்கள் எந்த ஊருக்கும் முன்னாடி போய் நிற்காதீங்க. உங்களுடைய வேலைகளை சரியான முறையில் நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து நம்ம பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. சரி, அடுத்த பயிற்சியானது நம்மளுக்கு பாதிக்க ரொம்ப பாதிக்கக்கூடிய ராசி அப்படிங்க பார்க்கும் பொழுது சனியோடைய வட்டத்துல வரும் பொழுது பொதுவாக இப்போ மேச ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஏழரை சனி துவக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சனியோடைய காரகத்துவம் சுத்தமாகாது. ஸோ அவர் ஆல்ரெடி சனி வந்து அவங்களுக்கு வந்து செவ்வாவுடைய வீட்டுக்கு மேசத்துக்கு ஆகாதுங்கும் பொழுது அது பன்னெண்டாம் பாவத்துல வரும்போது ஏழரை சனியாக ஆரம்பிக்கும் பொழுது இறை வழிபாடுகளை நல்ல ஒரு சிந்தனையுடன் இறை வழிபாட்டில் நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கான ஒரு பயணம் என்பது நல்லா இருக்கும். சுப விரயமாக பண்ணுவதற்கு என்னெல்லாம் இருக்கோ பண்ணலாம். ஸோ சுப விரயங்கள் சொல்றது அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பிகள், இந்த மாதிரி வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதெல்லாம் இருக்கோ சுப விரயமாக நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான நகர்தல் நல்லபடியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசனை பண்ணி முடிவெடுங்க. யோசிக்காம எந்த ஒரு முடிவையும் எடுத்து நீங்க செயல்படாதீங்க. ஸோ ஏழரை சனியானது முதல் துவக்கம் அப்படிங்கிறனால நீங்க சற்று கவனமாக இருப்பது என்பது உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு விஷயமாக இருக்கக்கூடியதை பார்க்கலாம். ராசி சிம்ம ராசி அஷ்டம சனியை சந்திக்க போறாங்க. ஆல்ரெடி சிம்ம ராசிக்காரங்களுக்கு குடும்பம், குழந்தைகள், நண்பர்கள், தொழில் இந்த மாதிரி விஷயமே நிறைய பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு நிலையத்தை பார்த்துருப்பீங்க பொதுவாகவே. இப்போ ஏழரை சனி அப்படிங்கும்போது அஷ்டமத்துல வரும்பொழுது நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம இந்த மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் குடும்பத்துல ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக உங்களுடைய துணைவி அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி கூட நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு பயணம் என்பது நல்லபடியாக இருக்கும். ஸோ இந்த சிம்ம ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறது நம்மளுக்காக நிறைய போராட்டமான வாழ்க்கையை தான் அவர் நம்மளுக்கு தருவார். ஸோ ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம பண்ணணும். ஸோ எதுலேயும் முன்னெச்சரிக்கையுடன் இல்லத்திலையும் சரி, தொழிலையும் சரி, நண்பர்களும் சரி, இந்த மாதிரி விஷயத்துல குருக்கள் வாங்கலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும் பொழுது இந்த சனி பயிற்சி பலன்ல இருந்து நம்ம நிறைய விஷயத்தை பார்த்துக்கலாம். கடகராசிக்காரர்கள் கேட்டு பாருங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அவமானம், அசிங்கம், பிரச்சனைகள் இதெல்லாம் ஜாஸ்தி இப்பயே வர்றதுக்கு உண்டான அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும். முன்னெச்சரிக்கையுடன் இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கலாம் விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆஹ் சனி பகவான் பயணிக்கிறாரு. ஸோ அது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம், பஞ்சமாதிபதி சனின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சனி பகவான் என்பது உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் அதிகரிக்கணும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணால் குலதெய்வ வழிபாடுகளை இந்த வருடம் ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரெண்டரை வருஷ காலம் என்பது உங்களுக்கு எந்த ஒரு பணம் இல்லை, குலதெய்வத்தை போய் நீங்கள் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி அர்த்தாஷ்டம சனியில ரொம்ப இல்ல இல்லற ரீதியாக பிரச்சனைகள், குடும்ப ரீதியாக பிரச்சனைகள் நிறைய சனியால தொந்தரவு பண்ண ராசிகள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டு காலமாகவே ஒரு ஏழு எட்டு வருஷமாவே சனியோடைய ரொம்ப ஓவரா நீங்க பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அதன் பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க மனசுல உங்களுடைய முயற்சிகள், உங்க சுகபோகங்கள் எதுக்கெல்லாம் நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்களோ அந்த விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். உங்களுடைய விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாம நீங்க சரியான முறையில் கோல் போட்டீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விஷயத்தை பண்ணும். சரி, விஷயத்தை பண்ணும். சரி, இந்த கும்பராசி கும்பராசி ஜென்மச்சனி விலகிருச்சு.
ஸோ அப்போ பாதச்சனி இது அதே மாதிரி தான் சனியால் ஒரு நல்ல பலனை நீங்களும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. போஸ்ட் ஆஃபீஸ், பேங்கு இந்த மாதிரி இல்லை சேவிங்ஸு, டெபாசிட் எல்லாம் நீங்கள் பண்ணி அதற்குண்டான விஷயத்துக்கு மூவ்மெண்ட்டுக்கு நீங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு உண்டான பிளான்களை பண்ணி நீங்கள் தாராளமாக போகக்கூடிய விஷயத்தை பண்ணும். ஸோ மீனராசி ஜென்மச்சனியில் இருக்கீங்க. அந்த ஜென்மச்சனி என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கக்கூடிய நிலையை தரும். நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போவதால் மட்டுமே நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய நிலையை அது உங்களுக்கு தரும். ஸோ ஜென்மத்தில் சனி வரும்பொழுது என்னன்னா பதினொன்று பன்னெண்டு கூடியவனாக நிறைய விரயத்தையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய பார்க்கக்கூடிய நிலையை தரும். மருத்துவ செலவுகள், இதர செலவுகள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை பண்ணும். நம்ம முன்னெச்சரிக்கையுடன் எல்லாத்தையும் கவனமாக நம்ம பார்த்துக்கணும்.